ரூபா வராது, பிச்சு பிச்சு ஒரு பிஸ்கெட்டு போடுற மாதிரி தான் வரும். அப்போ நீங்கள் கமிட்மெண்ட் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். நிறைய விஷயங்கள்ல நம்ம பேச போய் வேக வேகமா ஏதோ ஒரு விஷயத்தை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்போம். ரொம்ப அப்படியே ஃபயரிங்கா பேசலாம், தீப்பொறி டக்குற மாதிரி எல்லாம் பேசலாம்லாம் நினைச்சிருப்போம். ஆனா அதெல்லாம் நடக்குமான்னா நடக்காது. ஏன்னா இந்த கேது என்ற கிரகம் அதனை அப்படியே சுருக்கி விடுவாரு. கடைசியில பிரதர் பேச்சுவார்த்தையே வரல பிரதர், நான் மெசேஜில் உங்களுக்கு அனுப்புறேன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். குடும்பத்தில் ஏதோ ஒன்றை கம்யூனிகேட் பண்ண நினைப்போம், ஆனா வேற ஏதோ ஒன்றை கம்யூனிகேட் பண்ணிடுவோம். கடைசியில பார்த்தா அது ஒரு விதமான ஞான மார்க்கத்துக்கு நம்மை கூட்டிட்டு போவது போல் நம்மளை வந்து ஏற்படுத்தி விடும். இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீசம் அடைஞ்ச செவ்வாய்க்கு இது ஃபார் பெட்டர். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கண்கள் இரண்டாம் இடம் நேத்திரம், கண்.